உலகமெங்கிலும் வாழும் roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்களை இன்றைக்கு நமக்கு வழங்க இருக்கிறார்கள். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பலன்களை வழங்க இருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ரோஜா டிவி நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கும்பராசி, அது பர்டிகுலராக அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரம் வலுவாக இல்லை. அதாவது கடன் உபாதைகள், ரெண்டாவது செலவுகள், மருத்துவ செலவுகள், மருத்துவத்தில் போனால் செலவாயினே இருக்குது. தேவையில்லாத பணங்கள் வந்து மாட்டிக்கின்னு வர்றது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அந்த பணம் வரல. சில புது தொழிலில் வழி பண்ணி செயல் பண்ண வரல, ஷேரில் போட்டும் வரல. கடன் மேலே கடன் வாங்கி இன்னும் கடன் கொடுக்க வேற எதனா விற்கலாமா, இல்லை து இடமே இல்லையே வேற இடத்துக்கு வாடகை வீட்டுக்கு போயிடலாமா, இருக்க இடத்த கொடுத்துடலாமா அப்படின்ற ஒரு குழப்பம், ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலையில இப்போ இருக்கீங்க. அதுவும் சனியோட பார்வை பலன் இல்லை ரெண்டாம் இடத்துல, வார்த்தையும் சொல்கிற வாக்கும் காப்பாற்ற முடியல. ஜென்மத்தில் ராகு உட்காந்து அது ஏழாம் இடத்துல பார்க்கக்கூடிய கேது ரொம்ப குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு நிம்மதி இல்லாமல் ஆக்குறான். அது இல்லாமல் இவங்களோட குரு ஆறாம் இடத்துக்கு போகிறார். குரு மே மாதம் வரைக்கும் ஆறாம் இடத்துக்கு போகிற வரைக்குமே இந்த பிரச்சனைகள் ஏற்படும். ரெண்டாவது, ஏமாற போகிறீங்க, பணத்தை யாருன்னா கொடுத்து ஏமாற்ற போகிறீங்க. சில இன்வெஸ்ட்மெண்ட் உங்களை ஏமாற்றுவாங்க, உங்கள் அக்கௌண்ட்டில் பணங்கள் பிரச்சனையாகும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏமாறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
எதிர்பார்க்காம உங்கள் அறியாமல் அக்கௌண்ட்டை வேறு இடத்துல மாற்றி போட்டுருவீங்க, சில பணங்களை இழந்துருவீங்க. அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்பட போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பர்டிகுலராக இந்த மே மாதம் வரைக்கும் கேர் பண்ணணும். அது இல்லாமல் ஆறாம் மாதம் மே மாதத்துல வந்து உடல் உபாதைகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது மூச்சுக்குழல், வயிறு, அது இல்லாமல் கால், முட்டி, தலைபாரம். பெண்களுக்கு வந்து கண் பார்வை, கழுத்து, இடுப்பு, இடுப்பு கீழே கால்கள் பிரச்சனை. அது இல்லாமல் சின்ன சின்ன அடிகள், சின்ன சின்ன செலவுகள், மருத்துவத்தில் வேற ஒருத்தருக்கு செலவு பண்ணுற நிலைமைகள் ஏற்படும். சில பணங்கள் உங்களுக்கு கைவிட்டு போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த வருஷம் எதிர்பார்த்ததில்லை. இருந்தாலும் இவங்களுக்கு வந்து மேலே குரு மாறின பிறகு ஓரளவுக்கு மாறலாமே தவிர, ஆனால் இவங்களுக்கு வந்து வைகாசிக்கு அப்புறமா தான், வைகாசி இவங்களுக்கு வந்து வைகாசிக்கு அப்புறம் வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி இந்த அஞ்சு மாதம் சில வழிகள் நல்லது கிடைச்சாலும் எதிர்பார்க்க நோக்கம் இல்லை. ஆனால் கடைசி புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த நாலு மாதமும் பெரிய யோகத்தை கொடுத்துரும். அது வரைக்கும் பொறுக்கணும். அதனால் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களும் சரி, எல்லாமே அரசியலில் இருக்கவங்களும் சரி, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மூணாவது வந்து ரெண்டாவது நிறைய செலவு பண்ணால் வழி வரும், எதுவும் வராது. அதே நேரத்தில் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஜாபில் இருக்கவங்களுக்கு டீக்ரேட் ஆகும், இடத்த மாற்றிடுவாங்க, இடம் மாற்றி விட்டுருவாங்க, வேலையிலேருந்து அமுச்சிடுவாங்க. வேலையிலேருந்து அதாவது ஐடி அது சம்மந்தப்பட்ட சில வேலைகள்லாம் வேலையை விட்டு அமுச்சிட்டு வேறு வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டோம். கணவன் மனைவிக்குள்ளே சில குழப்பங்கள் ஏற்படும். அதெல்லாம் வழக்குகள் வழக்குகள் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆகி நிறைய செலவுகள் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட போகுது. ஸோ இந்த வாழ்க்கெல்லாம் ரொம்ப பொறுமையாக போங்க. செவ்வாயும் சுக்கிரனும் ஒரு இடத்துல மாறி மாறி வந்து நிற்கிறனால ராகுவோட செவ்வாய் எப்போ வந்து உட்காடுறானோ அப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்திருக்கும். அந்த நாற்பது நாள் ஒரு மனசில் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கும், தூக்கம் இருக்காது. ரெண்டாவது வந்து சில உபாதைகளை ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் போகிறது நல்லது. அது இல்லாமல் சிந்தித்து செயல் பண்ணக்கூடிய ஒரு காலம் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ ரொம்ப சிந்திச்சு செயல் பண்ணி இந்த காரியத்தை பண்ணலாம், இந்த காரியத்தை பண்ணக்கூடாது, இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், தேவையில்லை, இருக்க பணத்தை வரதே வச்சு செய்ய முடியும் அப்படின்ற ஒரு காரியத்தை போங்க. அப்படி இருந்து கூட சில செலவுகள் உங்களை தேடி வரும். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அதுவும் சனியோட வார்த்தைகள் தான் கொஞ்சம் பிரச்சனையாகி உபாதைகள் ஆகிறது நீங்கள் பார்க்க போகிறீங்க.
சார் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த தடவை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக விளக்கமாக மிக அழகாக சொல்லியிருக்கீங்க, அற்புதமாக சொல்லியிருக்கீங்க. அதுவும் பரிகாரங்களுடன் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பரிகாரம், எப்படி எப்படி இருக்கணும், அவங்களுக்கெல்லாம் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பிரமாதமாக சொல்லியிருக்கீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம். ரோஜா டிவி நேயர்கள் கோடான கோடி இன்னும் நிறைய சொல்வார். வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். roja tamil tv யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.